இன்று மார்ச் 8 மகளிர் தினம். மகளிர் தின கொண்டாட்டங்கள் வந்து Tamilnadu முழுக்க பல இடங்கள் நடைபெறுகிறது. அரசியல் ரீதியாக கூட மகளிர் தின கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. அதை பற்றி கூட நம்ம ஷோவில் பேசுவோம். ஆனால் மகளிர் தினம் உண்மையிலேயே எதற்காக உருவானது, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது தெரியாமலே மகளிர் தினத்தை பலருமே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அன்னையர் தினம், நண்பர்கள் தினம், குழந்தைகள் தினம், இந்த மாதிரி வந்து மகளிர் தினம் அந்த மாதிரியான ஒரு தினங்களில் ஒன்று அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ குழந்தைகள் தினம்னா நேரு பிறந்த நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம்னா வேலண்டைன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபாதரியார் அவர் காதலிச்சாரு, அவர் தூக்கி ஜெயிலில் போட்டாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறுலாம் தெரியும். அன்னையர் தினத்துக்குலாம் ஒரு வரலாறும் கிடையாது. அன்னையர் தினமே ஒரு 5-6 அன்னையர் தினம் இருக்குது. வந்து இன்டர்நேஷனல் அன்னையர் தினம், நம்ம உள்ளூர் அன்னையர் தினம், அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்ட அன்னையர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான அன்னையர் தினம் இருக்கிறது. ஆனால் மகளிர் தினம் என்பதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. கிளாரா ஜெட்கின் அவங்க வந்து ஜெர்மனி சேர்ந்த ஒரு மார்க்சிய பெண்ணியவாதி. அவர்கள் அந்த 18ஆம் நூற்றாண்டிலே ஆண்களுக்கு இணையாக பெண்கள் பல்வேறு துறைகளிலே வேலை பார்க்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. அப்ப ஆண்களுக்கு இணையாக எல்லா துறைகளிலும் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும், அந்த வேலைவாய்ப்பிற்கு சம அளவிலான ஊதியம் வழங்கப்பட வேண்டும், பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட வேண்டும் என்கிற பல்வேறு விதமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை அவர் கட்டமைத்தார். உலகம் முழுக்கும் அந்த கோரிக்கைகள் பரவின. அப்படி அமெரிக்காவிலே மார்ச் 8ஆம் தேதி 1908ஆம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய பெண்கள் பேரணி நடைபெற்றது. அதை நினைவு கூர்ந்தான் ஒவ்வொரு ஆண்டும் அதை இந்த மார்ச் 8 மகளிர் தினமாக கொண்டாடப்பட வேண்டும் என்று சொல்லி கிளாரா ஜெட்கின் கோரினார். அதை பெண்ணிய அமைப்புகள் கொண்டாடி கொண்டிருந்தன. பிறகு ஐநா சபை அதை அங்கீகரித்தது. ஆக மொத்தம் இந்த பெண்கள் தினம் என்பது வந்து வெறுமனே பெண்கள் தினம் கிடையாது, அது வந்து ஒர்க்கிங் விமன்ஸ் டே, உழைக்கும் மகளிர் தினம்.